வணக்கம். பொதுவாக கோயிலுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அந்தந்த கோயிலுக்கு ஏற்றபடி நீங்கள் ஆடைகள் அணிந்து செல்வது மிக மிக நல்லதுங்க. இப்போ என்னென்ன கோயிலுக்கு போகும்போது நாம் என்னென்ன ஆடைகளை அணிந்து செல்லலாமன்றதை பார்க்கலாம். முக்கியமாக நிறங்கள் என்னென்ன நிறங்கள்ன்றதை நான் சொல்கிறேன். நீங்கள் சிவன் கோயிலுக்கு போகிறீங்கன்னா காவி நிறம், வெள்ளை நிறம், சில்வர் கலர் இந்த நிறங்களை சிவன் கோயிலுக்கு வந்து நீங்கள் போட்டுக்கிட்டு போகிறதுனால பார்த்தீங்கன்னா, இந்த கலர்ஸ் போட்டுக்கிட்டு போகிறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்வில் வந்து நல்ல முன்னேற்றம் வந்து ஏற்படுங்க. அதே மாதிரி பெருமாள் கோயிலுக்கு போகிறீங்கன்னா மஞ்சள் நிறம், தங்க நிறம், பச்சை நிறம் இந்த நி நிறங்கள் இருக்கிற ஆடைகளை வந்து நீங்கள் அணிஞ்சிக்கிட்டு போட்டுக்கிட்டு போகலாம். அப்பிறகு லட்சுமி கோயிலுக்கு போகிறீங்கன்னா மஞ்சள், இந்த மஞ்சள் கலரை வந்து நீங்கள் அணிஞ்சிக்கிட்டு போகலாம். இப்போ விநாயகர் பெருமான் கோயிலுக்கு நீங்கள் போகிறீங்கன்னா வெள்ளை நிறம், பச்சை நிறம், மஞ்சள் நிறம் இந்த நிற ஆடைகளை நீங்கள் வந்து அணிஞ்சிக்கிட்டு போகலாம். அப்பிறகு முருகப்பெருமான் ஆலயம், அந்த கோயிலுக்கு போகிறீங்கன்னா நீங்கள் பச்சை நிறம், காவி நிறம், தங்க நிறம் இந்த நிறத்தில் இருக்கிற கலரை வந்து நீங்கள் அணிஞ்சிக்கிட்டு போகலாம். அப்புறம் ஆஞ்சநேய பெருமான், ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிறீங்கன்னா செந்தூர கலரு, காவி நிறம் இருக்கும் இல்லையா, இந்த கலரை வந்து நீங்கள் அணிஞ்சிக்கிட்டு போகலாம். அப்பிறகு சரஸ்வதி தேவி இருக்காங்க இல்லையா, அந்த சரஸ்வதி தேவி கோயிலுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா வெள்ளை நிற ஆடை அணிந்து செல்வது பார்த்தீங்கன்னா மிக மிக ரொம்ப நல்லதுன்னு கூட சொல்லலாங்க. ஆமாங்க, ஐயப்பன் கோயில், இப்போ ஐயப்பன் கோயிலுக்கு போகிறீங்கன்னா அந்த சீசனில் நீங்கள் வந்து கருப்பு நிறம், நீல நிறம், காவி நிறம் இந்த நிறத்தில் இருக்கும் இல்லையா, இந்த நிறத்தில் இருக்கிற ஆடைகளை வந்து நீங்கள் அணிஞ்சிக்கிட்டு போகலாம். இதில் குறிப்பாக இன்னொன்று என்ன சொல்லலாம்னா, கா கருப்பு நிறத்தில் இருக்கிற ட்ரெஸ்ஸை வந்து பெரும்பாலும் கோயிலுக்கு போ இட்டுட்டு போகிறத வந்து தவ தவிர்த்துருங்க. கருப்பு நிறம் வந்து ஐயப்பன் கோயிலுக்கு அந்த ஒன்றுக்கு வந்து கரெக்டாக போட்டுட்டு போயிடலாங்க. இந்த கோயிலுக்கு ஏற்ற மாதிரி நிறங்கள் இருக்கிற கலரை நீங்கள் போட்டு போய் பாருங்கள். உங்கள் வாழ்வில் வந்து மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் வந்து உங்களுக்கு ஏற்படுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.